சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
சார் உற்சாகமான வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நாம இப்போ இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிற இந்த நேரத்துல நம்ம இந்திய மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பட்டாசை கொளுத்தி போட்டு வெடிச்சிட்டு இருப்பாங்க சார். எல்லாருக்கும் தீபாவளி பிறந்திருக்கும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி நம்ம நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் சார்.
நல்வாழ்த்துக்கள்.
ஸோ தீபாவளி இது வந்து நம்மளுடைய 200வது எபிசோட் சார். நம்ம ஓப்பனிங் பெல் ஆரம்பிச்சு 200வது எபிசோட டச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த நேரத்துல மிக்க மிக்க நன்றி சார். நேயர்கள் சார்பாக வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா டெய்லியும் காலையில 8:30 மணிக்கு விகடன் பிளேல நம்ம யூடியூப்ல இருந்தோம்.
பப்ளிஷ் பண்ணுவோம்.
அப்புறம் 100வது எபிசோட்ல இருந்து விகடன் பிளேக்கு போனோம். ஸோ விகடன் பிளேல டெய்லி காலையில் 8:30 மணிக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்ன, கமாடிட்டி மார்க்கெட் தங்கம் வெள்ளி எப்படி போயிட்டு இருக்கு, ஏஷியன் மார்க்கெட்டோட ஓப்பனிங் எப்படி இருக்கு, எஃப்ஐஐ வந்து வாங்குறாங்களா விற்கிறாங்களா, எல்லாத்தையும் நீங்க அலசி ஆராய்ஞ்சு எங்களுக்காக ஹோம் ஒர்க் பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொரு முறை இந்த நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி சார். இது வந்து 200வது எபிசோட் தீபாவளி ஸ்பெஷலா நம்ம ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு 7 மணிக்கு நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். முக்கியமா கடந்த ஒரு 2 மாதங்களாக பாத்தீங்கன்னா கமாடிட்டி மார்க்கெட் பயங்கர பீக்ல போயிட்டு இருக்கு சார். நீங்க கூட அடிக்கடி கலாய்ப்பீங்க, opening bell share market show அப்படிங்கிறதுக்கு பதிலாக கமாடிட்டி ஷோன்னு வச்சிடலாம் கார்த்திக். நீங்க என்ன சார் நடந்துட்டு இருக்கு கமாடிட்டி ட்ரேடிங்ல?
கமாடிட்டி மார்க்கெட்ஸ் வந்து கொஞ்சம் ஏர்லி தீபாவளி வந்துச்சு போல அவங்களுக்கு. ஏன் உலகம் எங்குமே அந்த தீபாவளி கமாடிட்டி செக்மெண்ட்ல வந்து ரொம்ப ஏர்லியாக வந்துச்சு. ஒரு 3 மாசமாக கொஞ்சம் ஹைப்பராக இருக்கக்கூடிய ஒரு சந்தையை பார்க்குறோம். முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய அந்த மெட்டல் செக்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ராடினர்லி பாயிண்ட், ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டி. முதல்ல வந்து கோல்டு மட்டும்தான் அந்த ஏற்றம் இருந்தது. ஏன்னா வீக்கர் டாலர், உலகத்தில் அன்சர்டனிட்டி, அதாவது எப்படி இது போக்கு இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது, ட்ரேட் வார், இந்த மாதிரி பிரச்சனை, weakness of US dollar, interest rate cut, இந்த மாதிரி பல விஷயங்கள் சேர்ந்தா போல வந்த உடனே யூஎஸ் டாலருக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு வந்து குறைந்து அது கோல்டுக்குள்ளார ஒரு ஹெட்ஜா, இன்வெஸ்ட்மெண்ட் ஹெட்ஜா வந்து போக துவங்கியது. அதை தொடர்ந்து ஸ்லோவாக நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கும்போதுமே, இந்த ஓப்பனிங் பெல்லாக இருக்கட்டும், வீக்லி ரவுண்டப்பாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கோல்டு ஏறும்போது சில்வரும் ஏறிக்கொண்டு வெள்ளியும் ஏறிக்கொண்டு இருக்கிறது அப்படின்றத பேசணும். கூட காப்பரோட ஏற்றத்தையும் பேசணும். ஸோ இது எல்லாமே மெட்டல்ஸ் சார்ந்த ஒரு ஏற்றத்தை பார்க்குறோம். சமீப காலத்தில் அந்த சில்வர் வந்து ஓவர் ஹீட்டட் ஆகி கோல்டை விட ரொம்ப அதிகமான ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய சமீப நாட்களை நம்ம பார்க்குறோம். In fact year to date returns, அதாவது இந்த வருஷத்தோடைய ரிட்டர்ன்ஸ் மட்டுமே, விலை மாற்றங்கள் மட்டுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சில்வருடைய விலை வந்து ஏறக்குறைய ஒரு வெள்ளியோட விலை வந்து விலை உயர்வு வந்து 85%.
அடேங்கப்பா.
This is historic. இது வந்து நம்ம I don't think we have seen 85% ரிட்டர்ன்ஸ்லாம் நான் பார்த்தது கிடையாது. வெளியில் பார்த்துருக்கோம் 10, 15, 20% இல்லை -2, -4, +3 இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர 85% அதுவும் இந்த வருஷமே முடியல, இது 10வது மாதம் தான்.
ஆமா ஆமா.
இயர் டு டேட்னா கேலண்டர் இயர் சொல்கிறேன், 10th month ஓடிட்டு இருக்கு, அது உள்ள 85%. இதை இதை விட ஹையராக இன்னொரு மெட்டல் இருக்குது, பட் அதை நம்ம ட்ரேட் பண்ணுறது இல்லை, பிளாட்டினம். அதில் வந்து 86-87% விலை ஏற்றம். But silver and platinum almost same level of price appreciation நடந்திருக்கு.
நாம வந்து ட்ரேட் பண்றது இல்லையா சார்? இல்ல ட்ரேட் பண்ண முடியாதா?
நம்ம ட்ரேட் பண்ண முடியாது தான், ஏன்னா இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஆகுது.
நம்ம முடியாது. பட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஓகே
அங்கே ட்ரேட் பண்ணக்கூடிய இன்னும் நிறைய மெட்டல்ஸ் இருக்குது. பட் நமக்கு வந்து gold, silver and primary metals தான் இருக்குது.
ஓகே ஓகே
Lead, aluminium, Copper, nickel, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மெட்டல்ஸ் தான்.
copper. ம்
நிக்கல் ஃபியூச்சர்ஸ் கூட ரீசெண்டாக ஆரம்பிச்சது. ஸோ இந்த மெட்டல் செக்மெண்ட் வந்து ஓவர் ஹீட் ஆகிறதையும் பார்க்குறோம். அதுக்கு கூட நம்ம கோல்டு ஏற்றத்தினால சில்வரும் ஏறுது அப்படின்னு நினச்சோம். சில்வர் ஏற்றம் துவங்கினோடனே சில்வர் பின்னால் உலகமே வந்து அப்போ தான் இன்னும் சூடு பிடிச்சி. அது வரைக்குமே கோல்டு வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பட் ஓகே, கோல்டு ஏறிக்கொண்டே இருக்கிறது, தங்கத்துடைய விலை ஐயோ இவ்வளோ ஏறிச்சுன்னு தான் புலம்புனமே தவிர எதுவுமே ஆக்ஷன் இருக்குது. இந்த சில்வரோட மூவ் ஆரம்பிச்ச உடனே தான் உலகத்துடைய பார்வையே அந்த வெள்ளி மேலே வந்து not just because of industrial use but also as hedge அப்படின்னு சொல்லி சில்வரோட விலை லைஃப் டைம் ஹைக்கு தற்போது நிலைமைக்கு ட்ரேட் ஆகி வருது. $53 தாண்டி 53.70 அப்படின்ற ஒரு அவுன்ஸுக்கான டாலர் பர் அவுன்ஸ் ரேட்டில் நான் சொல்றேன். அதே சமயத்தில் தங்கம் வந்து $4300 தாண்டிச்சு.
ம்
ஸோ நம்ம 200வது எபிசோடுன்னு சொல்கிறீங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது இது 2400 2500 டாலரில் ஒரு அவுன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு லெவல் தங்கம்.
exactly sir.
இப்போ வந்து $4300. சில்வர் வந்து 20-30 ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டல் இப்போ வந்து 53. ஸோ எல்லாமே வந்து இந்த 200 ஜஸ்ட் ஈஸியாக டு அண்டர்ஸ்டாண்ட். 200 எபிசோடில் Almost எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கு எல்லாமே.
Yes sir.
ஸோ இது வந்து கமாடிட்டி செக்மெண்ட் கொஞ்சம் over heat. So ETF problem, இந்த ETF பின்னால் கோல்டு ETF, silver ETFனு பைலின் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. டு the extent that இன்னைக்கு வந்து நிறைய fund of funds, silver fund of funds வந்து At least ஒரு எனக்கு தெரிந்து 5-6 ஃபண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க.
Yes sir, yes sir.
ஸோ அவ்வளோ ஓவர் ஹீட்டட் மார்க்கெட்டாக இருக்குது சில்வர். ஃபெஸ்டிவல் டைமில் இன்னும் மக்கள் வந்து தங்கம் வெள்ளி வாங்கணும். அந்த தந்தேராஸ் நார்த் சைடில் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவலாக அப்படி பார்க்குறாங்க. அது தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலாக அமைகிறது.
ம்
ஸோ டெஃபினட்டாக கொஞ்சம் பாயிண்டாக தான் ப்ரைஸஸ் இருக்குது இந்தியாவிலுமே. பட் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தொடர்ச்சியாக அந்த ஏற்றம் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளணும். So commodities have been the hero of this year more than stock. ஏன்னா நீங்கள் nifty யோட ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7% தான் return.
Yes sir.
Index, absolute index பார்த்தீங்கன்னா 7%. வேறு சில்வர் வந்து 83%, கோல்டு வந்து 60-64%, காப்பர் வந்து 23% அண்ட் க்ரூட் வந்து -15%. ஸோ ரிட்டர்ன் ரிட்டர்ன் தான், அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றது வேற. பட் மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய இந்த செக்மெண்ட் வந்து தீபாவளி ஆல்ரெடி வந்துச்சுன்றதை நான் சொல்ல விருப்பப்படுறேன். அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போவும் நான் சொல்கிறேன், அதுக்குள்ளே போய் குதிக்காதீங்க. ஏன்னா இது ஓவர் ஹீட்டட் மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் அட்வைஸ், பொதுவாக இந்த தீபாவளி ஸ்பெஷல் நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்போ இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு பார்க்குறவங்க வந்து சரி சார் வந்து ஸ்டாக் சொல்லுவார், இல்லை இவங்க ஸ்டாக்கை பற்றி பேசுவாங்க, குறிப்பிட்ட ஸ்டாக்கு அடுத்த 2 வருஷத்துக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஸ்டாக்கை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை. பட் கமாடிட்டி செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த தங்கம், வெள்ளி, காப்பர், கச்சா எண்ணெய் எக்ஸெட்ரா, இது வந்து உங்களுக்கு ஒரு தீபாவளி இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணி ஓவர் ஹீட்டட் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையும் போது கேர்ஃபுல்லாக நுழையுங்க.
எஸ்.
எப்படி பட்டாசு வெடிக்கும் போது கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு 1000 கண்டிஷன் சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் இந்த சமயத்தில் நீங்கள் தங்கம் வெள்ளிக்குள்ளே முதலீடு செய்வதாக இருந்தால், அப்படி ஒரு நோக்கம் ஒரு எண்ணம் வந்திருந்தால் கேர்ஃபுல்லாக செய்யுங்க.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அந்த கரெக்ஷன் அண்ட் ப்ரைஸஸ் வந்து வரும். அதை தொடர்ந்து ஒரு புது முதலீடாக நம்ம அதை துவங்கலாம் என்றதுதான் என்னுடைய அட்வைஸாக இருக்கும்.
சார், இப்போ நீங்க முன்னாடி குறிப்பிட்டு சொன்னீங்க சார், ETFலாம் வந்து இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ இப்போ நல்ல சில்வர் விலை ஏறிட்டு இருக்கிறப்போ முதலீட்டாளர்களோட மனநிலை, நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம் பேப்பர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பிசிக்கலா போய் வாங்கி வைக்காதீங்க, அது ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க சமயத்துல இவங்க வந்து போய் ETF வாங்கலாம் அப்படின்னு முன்னெடுக்கும் போது அவங்க முதலீட்டுக்கு முட்டுக்கட்டை போட்டுற மாதிரி ஆயிடாதா? ஏன் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க? இதோட பின்னணி என்ன? இதனால என்ன பிரச்சனை ஏற்படும்?
பேக்வர்டேஷன் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்குது ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்கில்.
ம்.
பேக்வர்டேஷன் அப்படின்றது, பேக்வர்டேஷன்னா என்னென்னா, ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸ் இருக்கு இல்லையா, பொதுவாக ஒரு சந்தையில் அது ஸ்டாக்காக இருக்கட்டும், ஆப்ஷன்ஸ் ஐ மீன் பாண்ட் ஸ்டாக்காக இருக்கட்டும், கமாடிட்டியாக இருக்கட்டும், ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸ் அதாவது வருங்கால விலை அந்த குறிப்பிட்ட கமாடிட்டியாக இருக்கட்டும் ஸ்டாக்காக இருக்கட்டும் எப்போவுமே ஸ்பாட் ப்ரைஸை விட அதிகமாக தான் இருக்கும். The future will always be higher than the spot, right? இது வந்து நார்மல் பேக்வர்டேஷன், கான்டாங்கோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சில்வரில் நடந்திருக்கக்கூடியது அது கிடையாது. இதுக்கு பேர் வந்து பேக்வர்டேஷன் சொல்லுவாங்க. அந்த பேக்வர்டேஷன் என்னென்னா, ஸ்பாட் ப்ரைஸ் வந்து ஃபியூச்சர் ப்ரைஸை விட அதிகம். புரியுதா உங்களுக்கு? வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ இருக்கக்கூடிய இப்போ சென்னையில் வந்து நேற்றைய தினம் நீங்கள் சில்வர் ஒரு கிலோ சில்வருடைய விலை பார்த்தீங்கன்னா 2,07,000 ருபீஸ் அப்ராக்சிமேட்டாக அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், ETFும் கொஞ்சம் விலை இறக்கத்தை சந்தித்திருக்கிறது, இல்லைன்னு நான் சொல்ல. பட் ஃபியூச்சர்ஸில் MCX futures வந்து நீங்கள் டிசம்பர் டெலிவரி ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,68,000 ரூபா தான் அந்த ஒரு கிலோ சில்வருக்கு. வித்தியாசம் புரியுதுங்களா?
ம்.
ஸோ அந்த பேக்வர்டேஷன் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அந்த 2 லட்சத்துக்கும் 1,70,000ன்னு வச்சுங்க ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸுக்குமே அந்த 30,000 ரூபா ப்ரீமியம் இருக்குல்ல, இந்த ப்ரீமியம் தான் நமக்கு ETFல பிரச்சனையாக வருது.
ஓகே.
இது வந்து ETF யூனிட்டை ஹையர் ப்ரைஸுக்கு கொண்டு செல்கிறாங்க. ஸோ இந்த ஹையர் ப்ரைஸ் யார் கொடுக்கணும்? இன்வெஸ்டர் தான் கொடுக்கணும்.
Correct sir.
This is an abnormal situation. இது வந்து நார்மல் சுச்சுவேஷன் கிடையாது. நார்மலாக ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸ் 2 லட்சத்தில் இருக்கலாம், ஸ்பாட் ப்ரைஸ் 1.60 இருக்கலாம். இதுதான் நார்மல்.
பட் இப்போ இருக்கிறது பேக்வர்டேஷன். ஸ்பாட் ப்ரைஸ் வந்து 2 லட்சம், ஃபியூச்சர்ஸ் டிசம்பர் ப்ரைஸ் வந்து 1,70,000 ரூபாய், 68,000 நியூ ஹை. இன்னைக்கு நான் உங்களுக்கு காலைல கூட நான் அமைச்சிருந்தேன், கோல்டு சில்வர் ரெண்டுமே எம்சிஎக்ஸில் வந்து புது ஹைல ட்ரேட்.
ஆமா,
இந்த ப்ரீமியம் டிஃபரன்ஷியல் தான் நமக்கு வந்து ETFல ஒரு பிரச்சனை தரும். ஏன்னா இந்த அதிக ப்ரீமியமில் கொடுத்து நீங்கள் வாங்குவீங்க, கரெக்டாக? ஏன்னா ETFல வாங்கும்பொழுது அந்த ETF units வந்து பேக் பை ஃபிசிக்கல் சில்வர் இருக்கணும். அப்போ ஃபிசிக்கல் சில்வர் அவங்க வாங்குறது வந்து 2 லேக்கில் வாங்குவானுங்க. ஆனால் ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸ் வந்து 167. ஸோ இந்த டிஃப்ரென்ஷியல் வந்து சரி கட்ட முடியாது. அங்கே இங்கே அப்பப்போ இந்த ப்ரீமியம் வரலாம் கார்த்தி. ஒரு 1% 2% ப்ரீமியம்லாம் அப்பப்போ ரிவர்ஸ் ப்ரீமியம் பேக்வர்டேஷன்லாம் நடக்கும். 30,000 ரூபாய்க்குள்ள பேக்வர்டேஷன்லாம் நான் பார்த்தது கிடையாது. அதனால தான் சில்வர் வந்து மார்க்கெட்டில் கிடையாதுன்றதையும் நாம் அன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம் இல்லையா?
பேசணும் பேசணும். எஸ்,
ஸோ அப்படி இருக்கும் சூழலில் வந்து இந்த ஹையர் ப்ரைஸ் இன்வெஸ்டர் பேர் பண்ணும். நீங்கள் அப்போது ஹையர் லெவல் கொடுத்து யூனிட்டை வாங்குவீங்க. இந்த பேக்வர்டேஷன் வந்து நீண்ட நாள் நீடிக்காது. அதையும் ஒன்று தெரிஞ்சிருக்கணும். அந்த ப்ரீமியம்ஸ் வந்து நேரோ ஆகும். நேரோ ஆகும்போது யூனிட் ப்ரைஸ் குறையும். அப்போ நீங்கள் வாங்கியிருக்க யூனிட்டுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம், ஹையர் ப்ரைஸில் நஷ்டம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பாசிபிலிட்டி இருக்கிறதுனால இந்த வந்து சில்வர் ETFல வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Super sir.
Gold ETF is open. ரெண்டாவது நீங்கள் கேட்ட மாதிரி ட்ரேட் பண்ணணும்னா ஃபியூச்சர் செக்மெண்ட்டில் எம்சிஎக்ஸில் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் ட்ரேட் டெஃபினட்டாக ட்ரேட் பண்ணலாம்.
ட்ரேட் பண்ணிக்கலாம். Okay
That is open for trading. அங்கே வந்து எந்த விதமான நிறுத்தமும் நடக்காது.
சார், நீங்க எனக்கு ஒரு போஸ்ட் அனுப்பிச்சிருந்தீங்க சார். என்னென்ன சில்வர் ETFலாம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க கார்த்திகேயன், இதை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் எபிசோட்ல நீங்க சொல்லியிருப்பீங்க. எப்பவுமே நீங்க வழக்கமா இப்படித்தான் நம்ம ஷோக்கான ப்ரொடியூசர் நானாக இருந்தா கூட சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இப்போ HDFC, Motilal Oswal, Mirae Asset, SBI, Aditya Birla, Axis இந்த மாதிரியான சில்வர் ETFலாம் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இவ்வளவுதான் இருக்கா சார், இல்ல இதை தாண்டி நிறைய இருக்கா?
இது முதல்ல ஆரம்பிச்சது வந்து கோட்டக் தான். கோட்டக் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் தான் ஸ்டாப் பண்ணாங்க.
ம்,
அதை தொடர்ந்து SBI, அதை தொடர்ந்து UTI, அதை தொடர்ந்து தான் இவங்கெல்லாம்.
ஓகே.
ஸோ ஏறக்குறைய எல்லா ஃபண்டுமே சில்வர் ETFல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து, ஏன்னா ப்ரீமியம் எல்லாருக்கும் தான் ஒன்று மாதிரி ஒரே மாதிரி தானே. இப்போ இந்த ப்ரீமியம் பேக்வர்டேஷன் ப்ரீமியம் வந்து எல்லாருக்கும் தான் பிரச்சனை கொடுக்கும்.
ஆமா ஆமா,
So I think it is ஒரு மாதிரி ஒரு யூனிவர்சல் டெசிஷன், கொஞ்சம் சேஃப் கார்ட் பண்ணலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பண்ணியிருக்காங்க, which I think is a fair decision.
Super sir. Sir இன்னொன்னு, இப்போ இடையில நீங்க ஓப்பனிங் ஷோல ஒன்று குறிப்பிட்டிருந்தீங்க. ரஷ்யா நாடு வந்து சில்வரை வந்து இப்போ கஜானால நிரப்புறாங்க கார்த்திகேயன். முன்னாடி இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை, இதெல்லாம் நடக்குது இப்ப. ஸோ அவங்க வந்து டிமாண்டை உருவாக்குறதுக்காக பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்லாம் நீங்க சொன்னீங்க. எதற்காக இப்போ அந்த இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் இருக்கக்கூடிய ஒரு பொருள் விலையேற்றம் அதிக இறக்கம் சந்திக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு தான் நம்ம பேசிட்டு இருந்தோம், அப்படிதான் பார்த்துருக்கோம். விலை ஏறி இறங்கும் போது நம்ம அதை கஜானால நிரப்பி வச்சிருந்தோம்னா அதுலயும் இறக்கத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால அரசாங்கம் எல்லாம் அதை வந்து சேர்த்து வைக்க விரும்பாது, பொருளாதாரத்துக்குள்ள அதை கொண்டு வர விரும்பாது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அது நடக்குதே சார்.
கார்த்தி, நீங்கள் இது வந்து கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
ஓகே.
நான் சொல்கிற பதில் வந்து not just an investment point of view, அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ரஷ்யா வந்து பொதுவாகவே உலகத்திலே இந்த வர்த்தக லெவலில் இருக்கக்கூடிய சாங்ஷன்ஸுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நாடு.
ஓகே.
ஏன்னா யூக்ரைன் பிரச்சனை வந்ததுனால ரஷ்யா மீது EU வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க, யூஎஸ் வந்து சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இது வந்து ரெகுலராக நடக்கூடாது. ஸோ இவங்க வந்து சில்வரில் முதலீடு செய்கிறது ஒன்று வந்து ஹெட்ஜ், ரைட்டா? அவங்க வேல்யூவேஷன் ஹெட்ஜ். இது ஃபஸ்ட் டைம் நான் பொதுவாக பார்க்குறேன், யாருமே ஒரு நேஷன் வந்து சாவரனாக வந்து சில்வர் ஹோல்டிங் பேசப்பட மாட்டாங்க, கோல்டு ஹோல்டிங்ஸ் தான் பேசுவாங்க. பட் இவங்க வந்து சில்வரை குவிக்கிறதுக்கு நான் ஈக்குவலண்ட்டாக இன்னொரு கதையும் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு இது புரியும். So it is a very critical point to be noted. இவங்க எதுக்காக இதை பண்ணுறாங்க, ஏன்னா they are one of the most sanction nations, sanction வரக்கூடிய நேஷன்ஸ் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ சில்வர் ஒருவேளை ஒரு டிமாண்ட், ஏன்னா இப்போ வந்து சோலாருக்கு மாறுறோம், இல்லை மற்ற பல இண்டஸ்ட்ரியல் நீட்ஸ் தேவைப்படுறது சில்வர். சில்வர் வந்து நீங்கள் சுரங்கத்துலேருந்து கிடைக்கும், பட் சில்வர் அப்படி மட்டுமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற சில்வர் வந்து கிடையாது.
ம்.
காப்பர் இருக்கு இல்லையா, காப்பர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்பொழுது சில்வர் ஒரு பை ப்ராடக்ட்.
ஆமா. ஓ.
ஸோ அது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ சில்வரோட விலை எதுக்காக ஏறணும்னா அதோட பை ப்ராடக்ட் தான். ஐ மீன் காப்பரோட விலை ஏற்றம் வந்து சில்வர் டேக் ஆகி தான் இருக்குது.
Okay.
When the byproduct starts increasing price, simple.
காப்பரோட விலை ஏறும்.
Okay, so this is one equivalent that you should know. இரண்டாவது, இப்போ நான் எதுக்காக சைனா இது ரஷ்யா இது எதுக்காக செய்கிறாங்கன்றதை சொல்கிறதுக்கான அடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் சொல்கிறேன். சமீபத்தில் நீங்கள் வந்து சைனா வந்து கச்சா எண்ணெய் அதை வந்து மறந்துட்டோம் நம்ம, எல்லாம் கோல்டு சில்வர் காப்பர்னு போயிட்டோம், கச்சா எண்ணெயை பற்றி மறந்துட்டோம்.
ஆமா.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சமீபமாக அவங்களுடைய க்ரூட் ஆயில் ரிசர்வ்ஸ், கச்சா எண்ணெய் ரிசர்வ்ஸ் வந்து 2.03 பில்லியன் பேரல்ஸ்
ம்.
ஸ்டோர் பண்ணக்கூடிய ரிசர்வ் கெப்பாசிட்டி பில்ட் பண்ணி வைத்திருக்காங்க.
ஓகே.
இந்த வருஷம் மட்டுமே 160 மில்லியன் பேரல்ஸ் வந்து இவங்க ரிசர்வ் கெப்பாசிட்டிக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க கச்சா எண்ணெய்.
ஓகே.
ஓகே, இன்னும் 124 மில்லியன் பேரல் வந்து அந்த ரிசர்வ் கெப்பாசிட்டியை வந்து ஏற்றுறாங்க, இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போது சைனாவோட பேக்ரவுண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவங்க வந்து ஒரு 75% மேலே எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறிட்டாங்க, ரைட்டா?
ம். ஆமா, ஆமா.
எதுக்கு பின்ன கச்சா எண்ணெய் ஸ்டோர் பண்ணுறாங்க யோசிச்சு பார்க்கணும்ல. எதுக்கு இவ்வளோ பெரிய ரிசர்வ் கெப்பாசிட்டி நீங்கள் பில்ட் பண்ணுறீங்க? உங்களால் தேவையில்லையே.
ம்.
கேள்வி எழும்புதா? இது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய உண்மைகள். Okay, so they are building reserves for what? இப்போ சைனாவும் ரஷ்யா சேர்த்து பாருங்க, ரெண்டுமே சாங்ஷன் ஆகக்கூடிய நாடுகள், கரெக்டாக?
Yes, yes.
Trade பிரச்சனை வந்து சைனா அண்ட் யூஎஸ்ல இருக்குது. அவங்க க்ரூடை பதுக்கி வைக்கிறாங்க, ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க.
ரஷ்யா சில்வரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க ஸ்லோவாக.
சில்வரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க.
ரெண்டுமே இண்டஸ்ட்ரியல் யூஸ். க்ரூட் இல்லாமல் நீங்கள் எவ்வளோதான் சோலாருக்கு மாறினாலும், அன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சியில் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் ஒருத்தர் கேட்டார், சார் எலக்ட்ரிக் வரும்போது க்ரூட் ப்ரைஸ்லாம் குறைஞ்சிரும்.
ஆமா,
நான் சொன்னேன், எலக்ட்ரிக் வரும்போது க்ரூட் ப்ரைஸ் குறையும், ஆனால் உங்கள் ஜெட் பிளேன்ஸ், விமானங்கள் எப்படி இயங்கும்?
இயங்கும்.
நடக்காது.
ஆயில் இல்லாம எப்படி இயங்கும்?
க்ரூடு தான். ஸோ இன்னும் பல வருஷத்துக்கு க்ரூடு நமக்கு தேவை. கரெக்டாக வெஹிக்கிள்ஸ் மாறினதுனால க்ரூட் கன்சம்ஷன் குறையும்ன்றதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. லார்ஜஸ்ட் கன்சியூமர் அங்கே தான். ஒரு ஃப்ளைட்டுக்கு எத்தனை கிலோ டன்
விமானத்துல பயணிக்கக்கூடிய பயனாளர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாச்சுட்டே தான் இருக்கு.
அதிகமாக இருக்குது.
Yes,
நான் உலகம் பூரா கூடுதலான ஏர்போர்ட்ஸ், விமான நிலையங்களை உருவாக்குறாங்க.
correct sir, correct sir.
சின்ன சின்ன ஊர்களுக்கு கனெக்டிவிட்டி கொடுங்க. அப்படின்னா அதிக விமானங்கள் பறக்க தானே போகுது.
Yes.
கச்சா எண்ணெய் டிமாண்ட் இருக்க தான் செய்யும். அது முக்கியம். பட் சைனா எதுக்காக இவ்வளோ பெரிய ரிசர்வ் செஞ்சுருக்காங்கன்றது தான் எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. அப்போ நான் நினச்சேன், ஓகே இது வந்து இவங்க பார்க்குறாங்க, ஒருவேளை நீங்கள் மேலே அதிகமாக சாங்ஷன்ஸ் போட்டீங்கன்னா எங்கிட்ட ரிசர்வ்ஸ் இருக்குது, கச்சா எண்ணெயோட விலை ஏறினா நான் மார்க்கெட் கண்ட்ரோல் பண்ணுறேன்.
ம். ஓகே.
ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. கச்சா எண்ணெயோட விலை இறங்கிட்டு இருக்கு, ரைட்டா?
Yes sir, yes sir.
ஏன்னா ஓபெக் வந்து இன்னும் அதிகமாக கச்சா எண்ணெய் வந்து உற்பத்தி செய்யறதுக்கான பிளான்ல இருக்காங்க.
ம்.
நவம்பர் மாதத்துலேருந்து 1,37,000 பீப்பாக்கள் அதிகமாக உற்பத்தி பர் டே பண்ண போகிறாங்க ஒவ்வொரு நாட்களுக்குமே.
ம்.
ஸோ மோர் க்ரூட் இவங்க வந்து தொடர்ச்சியாக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க சைனா.
ஓகே.
அண்ட் அதை வந்து ரிசர்வ் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் பில்ட் பண்ணுறாங்க. இன்னும் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகுது. ஸோ எப்பயாவது ஒரு காலத்தில் சில்வர் ரொம்ப முக்கியம், இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது, அதுக்கு பல யூட்டிலிட்டிஸ் நம்ம பார்த்துருக்கோம். கச்சா எண்ணெயும் நமக்கு ரொம்ப தேவை. இது ரெண்டுமே சைனா அண்ட் ரஷ்யாக்குள்ளே இப்போ அடங்கிருக்கு. ஸோ இதில் ஜியோ பொலிட்டிக்கல் ஆன்சர் வருமான்றது தெரிஞ்சு கொண்டு பார்த்துக்கணும்.
<laughs> இல்ல, ஒரு மிரட்சியவே ஏற்படுத்திட்டீங்க உங்களுடைய பதில்ல. நம்ம நேயர்கள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆமாம், ஸோ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய கமாடிட்டி செக்மெண்ட் எதனால இம்பார்ட்டன்ட்ன்றது தீபாவளி அன்னைக்கு நம்ம சொல்லும்போது you should understand this. எவ்வளோ மாற்றங்கள் வந்தாங்க. நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கு ஃபண்டமெண்டல் இந்த சைட் பேசுகிறோம், பட் உலகத்தில் நடக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் கேம்ஸ் வந்து என்ன இருக்குன்றதை பாருங்க. கச்சா எண்ணெயோட விலை குறையுது. இப்போ கூட $57 ஒரு பீப்பாக்கு அதெல்லாம் இறங்கியிருக்கு. நான் இல்லைன்னா சொல்ல, அது இன்னும் சைனாக்கு இன்னும் நல்லதாக தான் போச்சு.
ம்.
அவங்க இன்னும் கூடுதலாக வாங்கி ஸ்டோர் ரிசர்வ் கெப்பாசிட்டி வந்து பில்ட் பண்ணிட்டே போகிறாங்க.
கூடுதலா வாங்கி ஸ்டோர் பண்ணுவாங்க.
That is the key factor here. So just like China is building silver reserves, these fellows are building crude reserves in massive capacity. உலகத்தில் யாருக்குமே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி ரிசர்வ்ல இருக்குமான்றது எனக்கு தெரியல.
Okay, okay.
And that I think is huge. அதை கண்டினியூ டு எக்ஸ்பேண்ட். ஸோ எதற்காகன்னு பார்க்கும்பொழுது பிற்காலத்தில் இது பயனடையும் அவங்களுக்கு அப்படின்றது. ஒருவேளை நீங்கள் எங்களை சாங்ஷன் பண்ணாலோ இல்லை டேரிஃப் வந்து 200 இதெல்லாம் நடக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், 135% டேரிஃப் போட்டதெல்லாம் நம்ம இன்னும் மறக்கவில்லை. அந்த மாதிரி டேரிஃப் போட்டு ஏதோ ஒன்றுனா I control the crude market. அப்போ நீ என்கிட்ட வர்த்தகம் செய்யாமல் உன்னால் இருக்க முடியாது. ஏன்னா என் ரிசர்வ்லேருந்து நான் விற்பேன்.
நான் இறக்கி விடுவேன், ப்ரைஸை வந்து ஸ்லாஷ் பண்ணலாம். திடீரென்று அவங்க ரிசர்வில் வந்து இறக்கி விட்டாங்கன்னா, அது இறக்கி மார்க்கெட்டில் ஓப்பன் மார்க்கெட்டில் சேலுக்கு விட்டாங்கன்னா அவங்க விலை இறங்க தான் செய்யும். இது ஆல்ரெடி ட்ரெஷரி, யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸில் ஜப்பானும் சைனாவும் சேர்ந்து விளையாடின ஒரு விளையாட்டு இந்த வருஷத்தில் ஆல்ரெடி இருக்குது. அவங்க நிறைய எக்ஸ்டர்னல் ஹோல்டிங்கில் வந்து அவங்களுக்கு யூஎஸ் ட்ரெஷரிஸ் ரொம்ப பெரிய அளவு. டாலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகக்கூடிய ஒரு சூழல். இந்த டேரிஃப்லாம் வரும்போது இவர் வந்து இஷ்டத்துக்கு டேரிஃப் போட்டிருந்தார். இவங்க யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸை வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக டாலர் திருப்பி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தார். ஸோ இது எல்லாமே ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு காரியம் இருக்குது. ஸோ கமாடிட்டி செக்மெண்ட்டில் இவ்வளோ நடக்குது, இது ரொம்ப முக்கியமான சில நிகழ்வுகள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
நீங்க சொல்ற விஷயங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கு. போட்டி நாடு வந்து என்ன இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு மிரட்சியாகவும் இருக்கு சார்.
ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங்கில் இருக்காங்க ரொம்ப அட்வான்ஸில்.
ஆமா, கண்டிப்பா.
இதெல்லாம் நடந்தால் நான் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்க செய்யறது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு.
எஸ்.
பிரச்சனை வரும்போது ரியாக்ஷன் இல்லை, அதுக்கு முன்னாலே அவங்க பிளான் பண்ணி
பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்க யோசிக்கிறாங்க.
யோசிக்கிறாங்க.
2050ல எப்படி இருக்குமோ அதுக்கு இப்பவே தயாராகலாம்.
அதுக்கு இப்போ ரெடி ஆகிறாங்க. ஆமாம், கரெக்ட்.
எஸ் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஓகே, அந்த மாதிரி நாமும் முன்னேறணும். எப்போ முன்னேற போறோம் தெரியல, பார்ப்போம். சரி, இப்ப தீபாவளி அப்படின்னா குழந்தைங்களுக்கு பட்டாசு எப்படி முக்கியமோ அதே மாதிரி பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கு அந்த முகூர்த்த ட்ரேடிங், நம்ம தமிழ்ல முகூர்த்த ட்ரேடிங் அப்படின்லாம் சொல்றது வழக்கமா இருக்கு. ஒவ்வொரு வருடமும் அந்த தீபாவளி அன்னைக்கு முகூர்த்த ட்ரேடிங் வைப்பாங்க, சாயங்காலம் வைப்பாங்க. இந்த முறை எப்போ வச்சிருக்காங்க, அதனுடைய தாத்பரியம் என்ன, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
முகூர்த்த ட்ரேடிங்னா அது முகூர்த்தம், அதுதான் முகூர்த்த ட்ரேடிங்னா நல்ல நல்ல நேரம் பார்த்து நம்ம ட்ரேட் பண்ணுறது. நார்த் இந்தியாவில் வந்து லக்ஷ்மி பூஜா, அதாவது காடஸ் லக்ஷ்மிக்கான ஒரு புதிய வருஷத்தை அவங்களுடைய கணக்கை துவங்குறதும், ட்ரேடிங் கணக்கை துவங்குறதும், கடன் கொடுக்குறவங்களோட புதிய அக்கௌண்ட் புக்ஸ் ஓப்பன் பண்ணுறதும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
எஸ்.
அன்றைக்கு ஒரு சிறப்பான நாள், சிறந்த நாள்னு வைத்து அது இந்த முகூர்த்த ட்ரேடிங் டைமிங் பார்க்குறாங்க. இந்த வருஷம் அது பொதுவாக ஈவினிங்கில் தான் நடக்கும். ஏன்னா I think it has got a lot to do with the moon. அந்த அமாவாசை டைம் ஃப்ரேம் பார்த்து தான் அப்படியெல்லாம் தான் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க அது.
சரி
ஸோ எனக்கு வந்து இதில் not too much of belief, but that is a practice. So stock மார்க்கெட்டில் அந்த மாதிரி ஒரு நேரம், அந்த நேரம் முடியறதுக்குள்ளாக இந்த முகூர்த்த ட்ரேடிங் நடத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம். இந்த வருஷம் நம்மளுடைய முகூர்த்த ட்ரேடிங் வந்து செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே 21ஆம் தேதி 1:45 மதியம் 1:45, 1:45 மணிலேருந்து 2:45 மணி நேரம் மணி வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் முகூர்த்த ட்ரேடிங் நடக்கும். நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ண மாட்டாங்க, ஃபார்மாலிட்டி ட்ரேடு தான்.
சரி. ஓகே.
2 ஷேர் வாங்குறது, 10 ஷேர் வாங்குறது. அன்றைக்கி வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் தான், ரொம்ப குறுகிய ஸ்மால் ட்ரேட் தான் நடக்கும். ஜஸ்ட் ஒரு டோக்கன் தான், ஒரு ஒரு புதிய ட்ரேடிங் வருஷத்துக்குள் அந்த முகூர்த்த சம்வத் 2082 2083 வரும், அது ஹிந்தி கணக்கில்.
ஒரு சாங்கியத்துக்காக பண்றது.
இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு ட்ரேட் இந்த நல்ல நேரத்தில் நம்ம செஞ்சுருக்கோம் என்ற நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அந்த முகூர்த்த ட்ரேடிங்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ட்ரேட் பண்ணுவாங்க. 1 hour தான், அன்றைக்கி செட்டில்மெண்ட்லாம் ஒன்றும் இருக்காது. திங்கள் அன்று, அதாவது தமிழ்நாட்டில் தீபாவளி 20th celebrate பண்ணிங்கன்னா அன்றைக்கி வந்து full trading day.
Okay okay.
Okay, அன்றைக்கி வந்து எந்த விதமான நீங்கள் வீட்டில் பட்டாசு கொளுத்தி நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணுங்க.
இனிப்புகள்லாம் சாப்பிட்டு பட்டிமன்ற ஷோவை பார்த்துக்கிட்டு.
பட் சந்தை ஃபுல் ஒர்க்கிங் டே, 9:15லேருந்து 3:30 வரைக்கும் ஃபுல் ஒர்க்கிங் டே.
ஓகே
செவ்வாய்க்கிழமை அன்று முகூர்த்த ட்ரேடிங். அதோட ப்ராக்டிஸ் வந்து இதுதான். ஒரு நல்ல அந்த புதிய வருஷத்தோடைய ஒரு நல்ல துவக்கமாக அது இருக்கட்டும், லாபகரமாக இருக்கட்டும். அந்த ஒரு நோக்கமும் எண்ணிக்கையும் நம்பிக்கையும் வைத்து தான் அந்த முகூர்த்த ட்ரேடிங் வந்து வைத்திருக்கு. பட் இது வந்து கணக்கில் நீங்கள் எடுத்துக்கூடாது. ஆக்சுவல் ஆக்ஷன் வந்து வியாழன் அன்று, வியாழன் வெள்ளி மட்டும்தான். அப்போ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா திங்களை விட்டிங்கன்னா வியாழன் வெள்ளி மட்டும்தான். ஒன்று வந்து ப்ரீ தீபாவளி எக்ஸ்பெக்டேஷன், இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் முடிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வர வியாழன் வெள்ளி அமக்கலமாக இருக்கும்.
sir, thank you so much. Muhurat trading பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அன்னைக்கு வந்து நம்மளுடைய தமிழக முதலீட்டாளர்களும் முகூர்த்த ட்ரேடிங்ல முயற்சி பண்ணாங்கன்னா அந்த அவங்களுக்கும் அடுத்த வருடம் நல்லா சிறப்பான ஒரு முதலீட்டு வருடமாக இருக்கட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன் sir. Thank you so much.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.